இப்போ நம்ம அந்த மலைக்கு மேலே வந்துட்டோங்க. பெரிய மலைலாம் கிடையாதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஹேர்பின் பெண்டு இருந்தது, வேறு அவ்வளோதான். மேலே கீழே இருந்து மேலே வரத்துக்கு பார்த்தோன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் கோயில்லாம் எதுவும் கிடையாதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுதான் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே போகிற வழி. ஒருத்தர் போகிறா இருப்பாருங்க. இதுதான் மலைக்கு மேலே ஏறுற வழி. பெரிய மலைலாம் கிடையாது, சின்ன மலை தாங்க, சின்ன குன்று மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா டோல்கேட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டருங்க, பக்கத்தில் தான் டோல்கேட்டு. இது ஜிஎஸ்டி ரோடுங்க. சரி ஓகே, வாங்க மலைக்கு மேலே போகலாம். Hi guys, welcome back to my another new vlog. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன vlog தாங்க. இப்போ நம்ம எங்கே நின்றுருக்கோம் பார்த்தீங்கன்னா பார்க்கவே தெரியும், இது ஒரு ஹைவேன்னு. எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோட்டில் இருக்குங்க. ஜிஎஸ்டி ரோட்டில் பரனூர் டோல்கேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கேங்க. ஸோ இங்கே எதுக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களை இங்கேருந்து ஒரு சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு கூப்பிட்டு போக போகிறேங்க. எங்கன்னா பரனூர் டோல்கேட் பக்கத்துலங்க. அது என்ன வியூ பாயிண்ட்டு, என்ன இது எல்லாமே நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு அது பார்த்தீங்கன்னா ஒரு மலைக்கு மேலேருந்து பார்த்தா தான் அந்த வியூ பாயிண்ட்டு தெரியும். நம்ம கரெக்டாக அந்த மலைக்கு கீழே இருந்தால் பேசிகிட்டு இருக்கோம். மலைக்கு மேலே போயிட்டு நான் உங்களுக்கு அந்த வியூ பாயிண்ட்டு காட்டுறேங்க. வாங்க மேலே போகலாம். இப்போ நம்ம அந்த மலைக்கு மேலே வந்துட்டோங்க. பெரிய மலைலாம் கிடையாதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஹேர்பின் பெண்டு இருந்தது, வேறு அவ்வளோதான். மேலே கீழே இருந்து மேலே வரத்துக்கு பார்த்தோன்னா ஒரு ஒரு நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே எதுவும் கோயில்லாம் எதுவும் கிடையாதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு 2-3 வீடு மாதிரி இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது மலைக்கு மேலே. இப்போ நம்ம இங்கே மேஜராக மெயினாக எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். காய்ஸ், இந்த தான் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டுங்க.
அவர் பிறக்கும் பொழுதே பாதி ஜீவன் உலகில் இருப்பார்களே, அப்படி வெட்டி கரண்டியில் வாங்கி வந்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அவர் வாழ்ந்த காலம், அவர் வளர்ந்த காலம், அன்றைய அரசியல் சூழல். நீங்கள் சென்னை போன்ற ஒரு பெருநகரத்தில் பிறந்திருக்க வேண்டும். பணக்கார பின்புலம் உங்களுக்கு இருக்க வேண்டும், பாரம்பரியம் ஆங்கிலத்தில் கல்வி கற்று பட்டதாரியாக
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஜிஎஸ்டி ரோடு தெரியுங்க. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா லேக்கு. இந்த லேக் பேர் தாங்க கொளவாய் லேக்குங்க. இது கரெக்டாக chengalpet போகிறதுக்கு முன்னாடி இருக்குங்க. பரனூர் டோல்கேட்டாண்ட இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேர் பஸ்ஸில் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த லேக்கு தான் இருந்து. இந்த லேக் வியூ வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக தெரியுங்க.
மட்டும்தான் அரசியல் களத்தில் நீங்கள் சாதிக்கக்கூடிய மனிதனாக தலைமறைவாக இருப்பதற்கான சாத்தியம் ஆனால் இவை எதுவுமே காமராஜருக்கு படிப்பறிவற்ற சிற்றூருக்கு மகனாக நான் இருக்கிறேனே.
காய்ஸ், இந்த இடத்துலேருந்து பாருங்களேன், அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போகுது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ரோடுங்க. செம்மையாக இருக்குங்க. இப்போ நம்ம கீழே இறங்கி வந்துட்டோங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. வியூ பாயிண்ட் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததுங்களா? சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பிளேஸ் இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம இதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இங்கேருந்து எவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். சென்னைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ஸ்பாட்லாம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாங்க. ப்ரீ வெட்டிங் ஷூட்டு அது மாதிரிலாம் நீங்கள் எடுக்கணும்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. வர மாதிரி இருந்துச்சிங்கன்னா ஒன்று காலையில் வாங்க, ஒரு 6 மணிக்கெலாம் வரணும். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு 5 to 6 மணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.